எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, ராஜநிலை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். மருந்துகள் இல்லாமல் மருத்துவ பிரச்சனைகள் தீர வேண்டுமா அப்படின்னா தீரும். அதுக்கான ஒரே வழிமுறை நம்மளுடைய marabu மருத்துவம் சொல்லக்கூடிய நித்திய பஞ்ச சுத்தி முறை அப்படிங்கிற அந்த வாழ்வியல் மருத்துவத்தை கடைபிடிக்கிறது தான். அது செயல் மருத்துவத்தை கடைபிடிக்கிறது தான். செயல் மருத்துவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்போ நிறைய பேர் மருத்துவ பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா என்ன பண்ணுறாங்க? எதையாவது முழுங்கணும், எதையாவது திங்கணும், எதையாவது குடிக்கணும், இந்த நோக்கத்திலேயே தான் இருக்காங்க. இப்போ தமிழில் ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு தெரிகிறேன் அப்படின்னு. அதே மாதிரி தான் இன்னைக்கு மருத்துவ பிரச்சனைங்கிற பித்தம் தெளிகிறதுக்காக எதை வேணாலும் திங்கிறதுக்கும் முழுங்குறதுக்கும் குடிக்கிறதுக்கும் மக்கள் தயாராக இருக்கிறாங்க. ஆனால் இதனாலேயெல்லாம் மருத்துவ பிரச்சனைகள் தீருமானா தீராது. மருத்துவ பிரச்சனைகள் அதிகரிக்கத்தான் செய்யும். எந்த மருந்துகள் சாப்பிட்டாலும், நான் சித்த மருத்துவத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன், சித்த மருந்துகளையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏன்னா சித்தா மெடிசின் மேனுஃபேக்சரிங் யூனிட் அப்படின்னு ஒன்று இருக்கிறதே, அதாவது சித்த மருந்துகள் தயாரிப்பு கூடம்னு ஒன்று இருக்கிறதே, சித்த மருத்துவத்திற்கு விரோதமானது. சித்த மருத்துவத்தின்படி ஒவ்வொரு சித்த மருத்துவரும் தனக்கென்று ஒரு மருந்து தயாரிப்பு கூடத்தை வச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் சித்த மருத்துவத்தினுடைய ஒரு விதி. இப்போ லேகியம் இருக்கு இல்லையா, லேகியம். இப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரு 500 பேருக்கு சாம்பார் சாதம் கொடுக்கறதுக்காக ஒரு பெரிய அண்டா அண்டாவா சாம்பார் சாதம் கிண்டி எல்லாருக்கும் கொடுப்போம் சாம்பார் சாதத்தை. இது உணவுக்கு சரி, ஆனால் மருந்துக்கு சரியானா கிடையாது, லேகியத்துக்கு சரியானா கிடையாது. லேகியம் அப்படிங்கிறது நம்ம முன்னாடி வந்து நிற்கக்கூடிய மனிதன் எப்படிப்பட்டவன், அவனுடைய உடம்பு எப்படிப்பட்டது, பித்தத்தாக்க உடம்பா கபத்தாக்க உடம்பா, சூடு உடம்பா குளிர்ச்சி உடம்பா, அந்த உடம்புக்கு தகுந்த மாதிரி அந்த வைத்தியர் லேகியம் தயார் செஞ்சு கொடுப்பார், மருந்து தயார் செஞ்சு கொடுப்பார். இதுதான் சித்த மருத்துவம். இதுதான் உண்மையான சித்த மருத்துவம். ஆனால் இங்கே நடந்துகிட்டு இருக்கிறது அப்படி கிடையாது. ஒரு சித்த மருத்துவ தயாரிப்பு கூடத்தில் ஏதோ சாம்பார் சாதம் கிண்டின மாதிரி லேகியத்தை அண்டாண்டாவாக கிண்டி பேக்கெட் போட்டு அதை ஒரு பிராண்டு பண்ணி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதை வந்து பிரிஸ்கிரிப்ஷன் பண்ணுவாங்க. ஒரு ஆங்கில மருத்துவர் எப்படி ஆங்கில மருந்துகளை பரிந்துரை சீட்டில் எழுதுறாரோ, பிரிஸ்கிரிப்ஷன் பண்ணுறாரோ, அதே மாதிரி சித்த மருத்துவர்களும் பிரிஸ்கிரிப்ஷன் சீட்டில் எழுதுவாங்க, எழுதி கொடுப்பாங்க சித்த மருந்துகளை. இது சித்த மருத்துவ மரபா அப்படின்னு கேட்டால் சித்த மருத்துவ மரபே கிடையாது. அதனால மருந்துகளை தேடி ஓடுறது மருத்துவ பிரச்சனைகளிலிருந்து விடுதலை ஆகிறதுக்கான தீர்வு அல்ல. அதனால் நம்மளுக்கு எந்த மருந்து வேண்டாம், எந்த பயிற்சி முறைகளும் இல்லை, மூச்சு பயிற்சி தேவையில்லை, முத்திரை பயிற்சி தேவையில்லை, எந்த மருந்துகளும் தேவையில்லை, எந்த மந்திரங்களும் கூட தேவையில்லை. அப்ப என்ன பண்ணணும்? வாழ்வியல் மருத்துவமாக நம்மளுடைய marabu கொடுக்கக்கூடிய இந்த நித்திய பஞ்சசுத்தி முறை அப்படிங்கிற இந்த மருத்துவ முறையை பின்பற்றி நாம மருத்துவ பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வரணும். அதுக்கு தான் இந்த தொடர் ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற தலைப்புல மருந்து மாத்திரை இல்லாம எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத பத்தி தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நாம நாளைக்கு சந்திக்கலாம்.